ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு எச்சரிக்கை பதிவு. அதாவது நம்ம வாட்ஸ்அப்பில் நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க, வேலை வாய்ப்பு, பெர்மனண்ட் ஜாப், அப்புறம் நிறைய அந்த மாதிரி வேலைவாய்ப்பு தகுந்த செய்திகள் நிறைய இன்றைக்கி வாட்ஸ்அப்பில் பரப்பப்பட்டு வருது. நிறைய இடத்துல செய்திகள் வந்துக்கிட்டு இருக்குது. இந்த செய்தியை உங்களுக்கு பயன்படாட்டாலும் வேறு யாருக்காவது ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நிறைய குரூப்பில் வரும், நீங்களே பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி வர்ற செய்திகளை தயவு செஞ்சு ஷேர் பண்ணாதீங்க. அதில் எதுவுமே நிறைய இடங்களில் உண்மைத்தன்மை ரொம்ப குறைவாக இருக்குது. அந்த மாதிரி இந்த மாதிரி வாட்ஸ்அப்பில் வந்த செய்திகளை பார்த்து சென்னை மற்றும் கோயம்புத்தூர், பெங்களூர் போன்ற இடங்களுக்கு சென்று படித்த இளைஞர்கள் நிறைய பேர் ஏமாந்துருக்காங்க. அதில் நமக்கு ஒரு இளைஞர் வந்து ஒரு வீடியோ எடுத்து அனுப்பியிருக்காரு. இப்போ அந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். தயவுசெய்து இந்த மாதிரி வர வேலைவாய்ப்பு செய்திகளை வந்து உண்மைத்தன்மையை நான் அதிகம் நல்லா ஆராய்ந்து அதுக்கப்புறமா அந்தபடியான வேலைகளுக்கு செல்லுங்க அப்படிங்கிறது என்னோட தாழ்மையான வேண்டுகோள் உங்களுக்கு.
குவாலிஃபிகேஷன் தான் சரிங்களா? எல்லாம் பிஇ முடிச்சு எம்இ முடிச்சு தான்.
சார் நீங்க செம்ம காண்டாத்தாதீங்க, திரும்பி நான் கேட்கறதுக்கு நான் தயாரா இல்ல
சரி, ஓகே ஓகே ஓகே. இப்போ வந்து நீங்கள் இதில் கோவப்படுறதுக்கு வந்து
சார். கோவப்படுறதுன்னா வெறுப்பேத்தாதீங்க. அவன்லாம் பாருங்க சார், அவன்லாம் கஷ்டப்பட்டு வந்து நிக்கிறாங்க சார்.
ஆமாம் சார்,
படிச்சு முடிச்சுட்டு ஏதாச்சும் வேலை கிடைக்காதான்னு வந்து நிக்கிறாங்க. இவன்ட்ட 7000 ரூபாய்க்கு குக்கர் வாங்கி வித்துட்டு வா, சிம் கார்டு வாங்கி வித்துட்டு வான்னு சொல்லிட்டு பெரிய லாடு மாதிரி ஏமாத்திட்டு இருக்கீங்க எல்லாரும். ஏமாத்து சார், இது டிரான்ஸ் இந்தியா மோசமான ஏமாத்து இது. மச்சான் நீ வீடியோ எடு மச்சான். சார் எனக்கு சார், நீங்க பாக்குறது வந்து இது டிரான்ஸ் இந்தியா கார்பரேட்னு சொல்லிட்டு இங்க இருக்கிறதுல மோசமா ஏமாத்தக்கூடிய ஒரு செயல். வாட்ஸ்அப்ல என்ன போடுறோம்னு சொன்னா, we are seeking for the marketing manager, we are seeking for the telecallers, we are seeking for the BPO and so and so சொல்லிட்டு இங்க வர வச்சு 7000 ரூபாய்க்கு இங்க ஒரு குக்கர் வாங்குங்க, அந்த குக்கர் வாங்கிட்டு நீங்க வந்து மினிமம் அக்கௌண்ட் அதை வச்சுக்கோங்க, நாங்க கொடுக்குற சிம் கார்டை போய் வித்துட்டு வந்தீங்கன்னு சொன்னா உங்களை நாங்க வந்து ஜாப்ல சேர்த்துக்குவோம், அதுக்கப்புறமா ஒரு 10 பேரை நீங்க சேர்த்து விட்டீங்கன்னு சொன்னா உங்களுக்கு அதுல இருந்து வரும்னு சொல்லிட்டு ஏமாத்துற இது டிரான்ஸ் இந்தியா கார்பரேட்னு சொல்லிட்டு இது ஒரு மிகப்பெரிய ஒரு மக்களை ஏமாத்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. பாரு மச்சான், காலேஜ் முடிச்சுட்டு பசங்க எல்லாம் வேலைக்காக தேடுற பசங்களையா இது பண்ணி வாட்ஸ்அப் எல்லா குரூப்லயும் சேட் பண்ணி சென்ட் பண்ணி ஒண்ணு இல்ல சார், நீங்க பக்கத்துல இருக்கிற ஆட்டோ ஓட்டுறவங்க இங்க பக்கத்துல இருக்க கடையில போய் விசாரிச்சு பாருங்க. இவங்க 1ஆம் நம்பர் ஃப்ராடுன்றதை இந்த கடையில ஆட்டோ ஓட்டுறவங்க சொல்றாங்க சார். முழுக்க முழுக்க ஃப்ராடான வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. இங்க இருக்கிற ஆளுங்களை மனுஷன் எல்லாத்தையும் பாருங்க, எல்லாம் ஏதாச்சும் ஒரு 10,000 ரூபாய் சம்பளம் கிடைச்சிடாதா, 14,000 ரூபாய் சம்பளம் கிடைச்சிடாதான்ட்டு கஷ்டப்பட்டு வரவங்க எல்லாம் இந்த டிரான்ஸ் இந்தியா எடுத்து அவ்வளவு மக்களே ஏமாத்தி இன்னைக்கு இங்க வந்து கொள்ளையடிக்கிற ஒரு வேலை. பசங்க எல்லாம் இன்னைக்கு எத்தனை சிம் கார்டு சார் வாங்கி பாருங்க. இவனுங்க ஒரு 10 பேரை புடிச்சு வச்சா 10 பேருக்கு காசுன்னு சொல்லிட்டு வித்துட்டு இருக்காங்க. எடு மச்சான் எடு, எல்லாம் ஏமாத்து வேலை சார். இதுக்கு முன்னாடி நான் இங்க வந்தேன், இப்ப வேற ஒரு அட்ரஸ் சொல்லி இங்க கூட்டு வந்து வச்சிருக்காங்க. அவ்வளவு ஏமாத்து வேலை தான். எத்தனை பேர் வந்தாலும் நான் பாத்துக்கிறேன் வா, என்ன நீ போலீஸ் ஸ்டேஷன் போனாலும் சரி, எவ்வளவு பேர் ஆள் வச்சாலும் சரி, அவ்வளவு பெரிய பேரை வச்சு ஏமாத்திட்டு இருக்காங்க. ஊர் முழுக்க பசங்களோட வாட்ஸ்அப் FB account எல்லாத்துலயும் we are seeking for the executive manager சொல்லி ஏமாத்தி வந்து நடத்திட்டு இருக்காங்க. வா, எவனும் வந்தா வந்து பேச சொல்லு. அவ்வளவு ஏமாத்து வேலை எல்லாம் யாரும் ஏமாறாதீங்க சார். என்ன என்ன வா சும்மா ஏமாத்து வேலை பண்ணி என்ன
இந்த
என்ன அவ்வளவுதான் பாத்தீங்கன்னா எல்லாம் பசங்களை ஏமாத்துறீங்களா? எடு வச்சான் வீடு என்ன பசங்களை ஏமாத்துறீங்களா? என்ன உள்ள சார்? எல்லாம் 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 ஏமாத்து வேலை. 7000 ரூபாய்க்கு ஒரு குக்கரை வாங்கு, 7000 ரூபாய்க்கு ஒரு ஸ்டவ் வாங்கு, அதுக்கப்புறமா அதை மினிமம் அக்கௌண்டா வச்சுக்கோ, இந்த ஒரு 10 சிம் கார்டு போய் வித்துட்டு வான்னு சொல்லிட்டு ஏமாத்துறீங்களா நீங்க? எல்லாம் எல்லாம் படிச்ச ஸ்டூடெண்ட வச்சு இப்படி ஏமாத்துறீங்க. அவன் அவன் காலேஜ் முடிக்கிறதுக்கு அவ்வளவு கஷ்டப்படுறான், பிளஸ் 2 முடிக்கிறதுக்கு அவ்வளவு கஷ்டப்படுறான். கஷ்டப்பட்டு வரவனால ஏமாத்துறீங்களா? வீட்டுல இருந்து ஒரு 50 ரூபாய் டிக்கெட் ஏத்துறதுக்கு நாதி இல்லாம கஷ்டப்பட்டு வராங்க எல்லாம். எல்லாம் எல்லாம் ஏமாத்து வேலை சார், எல்லாம் ஏமாத்து வேலை. நல்லா ஏமாத்துறேன். அவன் கஷ்டப்பட்டு டைய கட்டி டக்கின் பண்ணிட்டு வந்து இது பண்றான். எல்லாம் ஏமாத்து வேலை பண்றீங்க நீங்க. நீ வா, நீ வா. எல்லாம் சார் பசங்க எல்லாத்தையும் ஏமாத்துறாங்க, யாரும் நம்பாதீங்க. ஏய் வா நீங்க. எல்லாம் எல்லாம் ஏமாத்து வேலை, எல்லாம் ஏமாத்து வேலை. இதுக்கு முன்னாடியே நான் வந்து அனுபவிச்சுட்டு போனேன் ஏமாத்து வேலை. விடாதீங்க. ஏமாத்து வேலை கூப்பிட்டு வச்சு 7000 ரூபாய்க்கு ஒரு குக்கர் வாங்கணுமா, அந்த 7000 ரூபாய் உங்ககிட்ட 10 சிம் கார்டு போயிட்டு வித்துட்டு வர சொல்லுவான். நீங்க வித்துட்டு வரும்போது 4 பேரை கூட்டு வந்தீங்கன்னா அவங்களுக்கு வேற சேலரி நீங்க வந்து 1000 ரூபாய் கொடுப்பாங்க. அவ்வளவு ஏமாத்து வேலை. நீங்க கொடுக்குற 7000 ரூபாய் நாமம் தான். எவ்வளவு பசங்க இதால வாழ்க்கை கெட்டு போய் கஷ்டமாத்தே வீட்டுல அடி வாங்கி திட்டு வாங்கி அவன்கிட்ட 7000 ரூபாய் வாங்கி கட்டினா எல்லாத்தையும் உள்ள அனுப்பிடாயோ. ஃப்ரீயா இருந்தா வந்து பேச சொல்ல, யார் வேணாலும் வந்து பேச சொல்லுவா. எல்லாம் எல்லாம் ஃப்ராடு ஃபோர்ஜரி.